Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது தற்போது மார்ச் மாதமானது நடந்துட்டுருக்குங்க. இந்த மார்ச் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. மார்ச் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்ததாக ஏப்ரல் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ஏப்ரல் மாதமானது தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற மாத பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிற தாள்களெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப ஏப்ரல் மாதம் நடந்து பலனடைங்க. ஸோ வேலையில் உங்களுக்கு நிறைய தாமதங்கள் வந்து ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு நிறைய முக்கியமான அந்தஸ்தெல்லாம் உயரப்போகுது. குழப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் பலவும் தீரப்போகுது. ஸோ நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏப்ரல் மாதம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும், அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் தனுசு ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலை பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் சனி இருக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய ஏப்ரல் மாதம் வரம் வரப்போகுது. அதாவது கிரகங்கள் வளம் வரப்போகுது. அட் the same time கிரகங்களிடையே மாற்றங்களும் வந்து ஏற்படும். அது எப்பப்போ ஏற்படும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். அந்த மாற்றங்கள் ஏற்படுற நாளையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரல் 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுவார். ஏப்ரல் 6ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஏப்ரல் 13ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஏப்ரல் 28ஆம் தேதி புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஏப்ரல் 28ஆம் தேதி அதே நாளன்னைக்கு சுக்கிர பகவானும் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள் வேற இருக்கு. ஸோ கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இனிமே தான் தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஏன்னா இனிமே தான் ரொம்ப முக்கியமான தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ஆடை ஆபரணங்களை வாங்க விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் வாங்கி கொள்ளலாங்க. தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாதம் புத்தி கூர்மையோடு நீங்கள் செய்தீங்கன்னா எல்லாத்தையுமே உங்களால் வாங்க முடியும். ஆடை ஆபரணங்கள் மட்டும் கிடையாது, நீங்கள் வீட்டுக்கு தேவையான வேறு தேவையான பொருட்களை வாங்கி கொள்ளலாம். ஸோ அதுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாதம் உகந்த மாதமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் புத்தி கூர்மையோடு செய்யணுங்க. எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் நஷ்டம் என்ன லாபம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். நஷ்டத்தை விட லாபத்தை பார்த்து அது உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் நன்மை தருமா அப்படிங்கிறத யோசிக்கணும். இந்த மாதிரி முன் யோசனையோடு புத்தி கூர்மையோடு செய்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால் புத்தி கூர்மையோடு செயல்பட பாருங்க. எதிர்காலம் தொடர்பாக நிறைய திட்டங்கள் மனதில் தோன்றுள்ள அதெல்லாம் வந்து செயல்படுத்துங்க. ஏன்னா அதெல்லாம் இப்போ நீங்கள் செயல்படுத்துறது கண்டிப்பாக பின்னாடி உங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்லதாக அமையும். அதனால் இப்போ நீங்கள் எதிர்கால தொடர்பான திட்டங்கள் எல்லாமே வந்து மனதில் வந்து தோன்றதுக்கேற்ப செயல்படுங்க. எதையும் முன்னேற்பாடோடு செய்யணும். அப்படி நீங்கள் செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். அதை விட விவேகத்தோடு இருக்கணும். வேகம் விவேகம் இது ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியம். இது ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கும் போது பலவிதமான சிக்கல்கள் ஏற்படுவதிலிருந்து நீங்கள் இந்த ஏப்ரல் மாதம் தப்பித்து கொள்ளலாம். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தனுசு ராசிக்காரங்க ஏப்ரல் மாதம் இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களுக்கு ஏற்ப செயல்படுங்க. அதே போல் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இருப்படியான நிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காணப்படும். வீண் அலைச்சல்கள், எதிர்பாராத செலவு என தொழிலில் நிறைய நஷ்டம் உண்டாகும். ஸோ செலவு கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணிக்கிறதுக்கு பாருங்கள். செலவு கம்மி பண்ணுறதுனா நான் சொல்கிறது முதலீடெல்லாம் சொல்கிறேன். முதலீடெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ண பாருங்கள். தொழில் பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. அப்படி நீங்கள் செயல்படுறது உங்கள் ராசிக்கு நல்லதல்ல. ஸோ தொழில் வியாபாரம் மட்டும் கிடையாதுங்க, உங்களோட உத்தியோகத்தில் கூட பெருமளவு மாற்றங்களானது ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிகாரிகள் கூறிய வேலையை செய்து முடிப்பதில் தாமதம் ஏற்படும். ஸோ சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்லணும், மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லணும். இப்போ உங்களுக்கான டைம் ஏப்ரல் மாதம் கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் அனுசரித்து போங்க, அதுதான் நல்லது. ஸோ தொழில் வியாபாரத்துலேயும் முதலீடு பண்ணக்கூடாது, உத்தியோகத்துலேயும் வந்து எல்லாத்தையும் அனுசரித்து செல்லணும். ஸோ இந்த ஏப்ரல் மாதம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், நீங்கள் சமாளித்து தான் ஆகணும். அட் the same time குடும்ப ரீதியாக பார்க்கும்போது மகிழ்ச்சி உங்களுக்கு நிலவோ. குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கிறது விற்கிறது இந்த மாதிரி ஏதாவது வந்து பண்ணலாம். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த ஆடை ஆபரணம் வாங்குறது கூட உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு விருந்து நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் சென்று வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி சென்று வரும்போது மகிழ்ச்சி அதிகரிக்கும், சென்று வரலாம். வழக்குகளில் கூட சாதகமான போக்கு காணப்படும். பெண்கள் கூட நீங்கள் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்து வந்த ஒரு காரியத்தை இப்போ நீங்கள் முன்னின்று நடத்துனீங்கன்னா வெற்றிகரமாக அது செய்து முடிக்க முடியும். எதையும் புத்திசாலித்தனத்தோடு பயன்படுத்தினீங்கன்னா எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். மாணவர்களுக்கு கூட பாடங்கள் படிப்பதில் ஆர்வம் இப்போ உண்டாகும். ஆசிரியர்களுடைய ஆதரவோடு படித்தீங்கன்னா தேர்வில் வெற்றியும் பெற முடியும். ஸோ மொத்தத்தில் குடும்ப ரீதியாக மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து சுபமாக தான் இருக்கும். மேக்சிமம் உங்களுக்கு எல்லாமே வந்து ஓரளவு வந்து உங்களுக்கு தகுந்தாற் போல தான் இருக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட சிறப்பான மாதமாக இருக்கும். தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்தும் உங்களுக்கு ஏப்ரல் மாதம் திரும்ப கிடைக்கும். சமூக சேவையில் உள்ளோருக்கு சமூக அந்தஸ்து உயரும். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இனி ஏப்ரல் மாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அந்த வாய்ப்பு உங்களுக்கு மேன்மையில் கொண்டு போய் முடியும். அதே போல் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவு தீரும். நீண்ட நாளாக இருந்த கஷ்டங்கள்லாம் ஓரளவு நீங்கும். எதையோ செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் கூட லாபம் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு பயணம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சாதகமாக இருக்கும். ஸோ அதனால் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க இனி ஏப்ரல் மாதம் துணிந்து செயல் பண்ணும். ஸோ ஏப்ரல் மாதம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மாற்றம் கிடைக்கும். அதில் மூல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதம் தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். பணவரவு அதிகமாக இருக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகமானது உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் கூட நீங்கும். உறவினர்களுடைய வருகை நிறைய இருக்கும். குடும்ப செலவும் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் போது மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைனா போகிற பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கவனமாக இருங்க. அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் அடுத்தவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பணவரவு திருப்தி தரும். வெளியூர் பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கூட கவனமாக இருக்கணும். புதிய நபர்களிடம் பழகும்போது எச்சரிக்கையோடு இருக்கணும். ஸோ பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ரொம்பவே கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வரக்கூடிய மாதம் வீண் அலைச்சலை குறைத்து கொள்ளணும். வேலைகளில் அதிகமாக கவனம் செலுத்தணும். பெரியவர்களுடைய உதவியும் அப்போதான் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தைரியம் தன்னம்பிக்கை ரெண்டையும் அதிகரித்துக்கணும். துணிச்சலோடு எந்த காரியத்திலையும் ஈடுபடணும். அப்படிலாம் இருந்தீங்கன்னா சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க வரக்கூடிய இந்த மாதம் வந்து உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நான் சொன்ன இதற்கேற்ப நடந்துக்குங்க.
ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களுக்கான பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப ஏப்ரல் மாதம் நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.